அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு நான் வந்துட்டு கறி மசாலா receipe போட்டிருந்தேன்னா அது வந்துட்டு delete ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்க சிஸ்டர் சொல்லுங்கள், நாங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறையா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் நான் அந்த video அப்லோட் பண்ணியிருந்தேன். அது delete ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் நான் எப்படி கறி மசாலா நான் அரைக்க மாட்டேன், அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க. அம்மா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அரைச்சி தருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நான்வெஜ்ஜுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கணும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மா கிட்டேயே வந்து இந்த மெஷர்மெண்ட்லாம் கேட்டுட்டு போகிறவங்கலாம் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டு கடகடன்னு சொல்லிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி மசாலா வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கறி மசாலா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பேசாதீங்க சிஸ்டர், கரெக்டாக கான்செப்ட் மட்டும் பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. Thanks sister. அது வந்துட்டு நல்ல விஷயம்தான், சும்மா பேசிட்டே இல்லாமல் நம்ம கான்செப்ட் மட்டும் பேசுறது கரெக்ட் தானே. அவங்க கரெக்டாக சொன்னாங்க. Thanks sister. இப்போ வந்து நம்ம கான்செப்ட்குள்ளே போயிடலாம். கறி மசாலா செய்வது எப்படி இப்போ நான் சொல்கிறேன். நானுமே பார்த்தீங்கன்னா எழுதி தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் எழுதி தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் மசாலா அரைச்சனால எனக்கு எப்படியும் 6 மந்த்ஸ் கிட்டே இருக்கும். அப்பப்போ நான் அரைக்க மாட்டேன், அரைச்சி வச்சுக்கிறேன். 1 இயர் கூட இருக்கும். ஏன்னா நம்ம குட்டி ஃபேமிலி தானே, அதனால இப்போ நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 1/2 கிலோ வந்துட்டு மல்லி, 1/2 கிலோ மல்லி, 300 கிராம் ஜீரகம், 100 கிராம் வந்துட்டு சோம்பு. சோம்புனா அந்த பெரிய ஜீரகம் சொல்லுவாங்கல்ல அது. அப்புறம் கசகசா வந்துட்டு 300 கிராம், மிளகு வந்துட்டு 100 கிராம், முந்திரி வந்துட்டு 50 கிராம். அப்புறம் வந்துட்டு பச்சரிசி நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பச்சரிசி வந்துட்டு ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம கையில் வந்துட்டு ஒரு கை அளவு எடுத்தால் போதும். அப்புறம் பொரிக்கடலை வந்துட்டு 100 கிராம். அப்புறம் 100 கிராம் வந்துட்டு மஞ்சள், குழம்பு மஞ்சள், ஒல்லியா குழம்பு மஞ்சள் இருக்கும்ல, அது வந்துட்டு ஒரு 100 கிராம் வாங்கிக்கிடலாம். அப்புறம் ஏலக்காய் வந்துட்டு 5 5, முந்திரி வந்துட்டு 50 கிராம், பாதாம் வந்துட்டு 50 கிராம். இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு முந்திரி பாதாம் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அது போட்டால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அப்புறமா பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்துட்டு 5 5, பட்டை வந்துட்டு சும்மா பேருக்கு போட்டால் போதும். ஏன்னா சில பேருக்கு வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் இருந்தால் அவ்வளோவா இஷ்டம் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட சொல்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக பட்டை ஏலக்காய் கிராம்பெல்லாம் சேர்த்துக்கிறலாம். ஆனால் இதுதான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்மெல் வந்தாலும் பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாதுல்ல, அதனால தான். அப்புறம் வந்துட்டு வேர்க்கடலை வந்துட்டு சும்மா ஒரு 10 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். இந்த எல்லாத்தையும் கொடுத்து நம்ம ரைஸ் மில்லில் அரைச்சி கொடுத்தோம், அரைச்சி கேட்டோம்னா அரைச்சி கொடுப்பாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டோன்னு வைங்களேன், ஒரு 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குட்டி ஃபேமிலியாக இருந்தால் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்ம ஃபஸ்ட் டைம் செய்யும்போது குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக ட்ரை பண்ணோம்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு பிடிச்சிச்சின்னா அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த மசாலா பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கடகடன்னு டக்குன்னு இன்னொரு டைம் சொல்லிடவா? 1 கிலோ மல்லி, கசகசா 300 கிராம், மிளகு வந்துட்டு 100 கிராம், முந்திரி 50 கிராம், ஏலக்காய் வந்துட்டு அஞ்சே அஞ்சு, கிராம்பு 5, பட்டை வந்துட்டு ரெண்டே ரெண்டு, 300 கிராம் ஜீரகம், 100 கிராம் சோம்பு, 100 கிராம் மஞ்சள், பச்சரிசி ஒரு கை, பொரிக்கடலை வந்துட்டு 100 கிராமு, பாதாம் வந்துட்டு 50 கிராமு, வேர்க்கடலை 10 ரூபாய்க்கு. அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் அரைச்சிங்கனாலே சூப்பரான கறி மசாலா ரெடி ஆயிரும். சிக்கன், மட்டனு, ஏதாவது கிரேவி வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம், சூப்பராக இருக்கும். பீஃப்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரமலானுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணலையான்னு சிஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஆன்சர் சொல்லிட்டேன். நான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிலாம் நான் வைக்கவே மாட்டேன். வச்சதே இல்லை. நம்ம என்ன தெரியுமா நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன்? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மீன் மசாலா, கறி மசாலா, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, சர்பத்து, அவ்வளோதான் நான் வாங்கி வைப்போம் நம்ம வீட்டில். அப்புறம் பேரிச்சப்பழம், பாதாம், முந்திரி, அவ்வளோதான். அவ்வளோ நமக்கு தேவையானது அவ்வளோதானே. அது வந்துட்டு கெட்டும் போகாது. நம்ம வாங்கி வச்சா நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுல என்ன ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நமக்கு டைம் சேவ் ஆகும் தான். பட் வந்துட்டு சில டைம் யூஸ் பண்ணலைன்னா வேஸ்ட் ஆயிரும்ல. அன்னன்னைக்கு நம்ம என்ன, நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கோ அது தகுந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்துட்டு செஞ்சு சாப்பிடுவோம் நோன்பு வச்சுட்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நான் பெருசாக ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணுறதே கிடையாது. நம்ம வீட்லேயும் நான் எங்கள் அம்மாவை பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்த்துருக்கேன், அவங்களும் ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணது கிடையாது. இப்போ நோன்பு வைக்கிறோம்னா அன்னைக்கு காலையில் பயறு ஊற வைக்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வச்சுருவாங்க. சாயங்காலம் வந்துட்டு சர்பத்து, வடை அதெல்லாம் செய்கிறதா இருந்தால் ஒரு 1 ஹவர் முன்னாடி பருப்பு ஊற வச்சுட்டு செய்வோம். அவ்வளோதான். மற்றபடி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது. இந்த மசாலா மட்டும் வேணால் அரைச்சி வச்சுக்கிருவோம். அதனால தான் நான் video எதுவும் போடவே இல்லை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பண்ணி வைக்கிறது வந்துட்டு அவங்கவுங்க இஷ்டம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கல்ல, அது அவங்க இஷ்டம். இது பார்த்தீங்கன்னா என்னோட இஷ்டம் இல்லை. நான் அப்படி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சதில்லை. அவ்வளோதான், நான் ஆன்சர் சொல்லிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு 4 டேஸ் முன்னாடி க்ளீன் பண்ணோன்னு வைங்களேன், வீடு க்ளீனாக இருக்கும். சில பேர் வந்துட்டு ஒரு 20 டேஸ் முன்னாடிலாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. அது எப்படி இருந்தாலும் மறுபடியும் தூசி ஆயிரும்ல. ஒரு 4 நாள் முன்னாடி, 3 நாள் முன்னாடி க்ளீன் பண்ணோன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். நான் திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த video வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறலாம். உங்களுக்கு இந்த video யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். கறி மசாலா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு குட்டி சேனல் இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு சொல்கிறீங்க, அனுப்புகிற video வந்துட்டு ஒரு 30 செகண்ட் வீடியோவாக எடிட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா, உங்கள் சேனலில் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா மசாலா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் வந்துட்டு என்னோடய சேனலில் சொல்கிறேன். நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம சேனல் பெருசு கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 பேர் இருக்காங்கல்ல, அதில் யாராவது 2 பேர் பார்த்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கோம்ல, அதனால தான். மறுபடியும் ஒரு சேனல் பற்றி நான் சொல்கிறேன். யாஸ் கேலரின்ற ஒரு சேனல் எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் அவங்க சேனலை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட லைட் ஷோக்கெலாம் போயிட்டு video எடுத்து போட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, சில பேர் சொல்லுவாங்க என்னோடய video பார்த்துட்டே நான் குக் பண்ணுவேன், சமைச்சிட்டே அப்படியே video ஆன் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நான் அவங்க சேனலை ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வந்துட்டு குக் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக போய் அவங்க சேனலில் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் மாஷா அல்லாஹ். அவங்க போடுற வீடியோலாம் என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.